Welcome to Priya's Manathai Thotta Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான பாயாசம் தான் பார்க்க போகிறோம். அனைவருக்கும் ஓணம் திருநாள் நல்வாழ்த்துக்கள். கேரளாவில் இது நார்த்து சைடில் இந்த பாசிப்பருப்பு பாயாசம் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். அந்த பாயாசம் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பாயாசத்தை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் நிறைய தடவை இது பண்ணியிருக்கேன். இப்போ பாசிப்பருப்பை வச்சு பாயாசம் எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்குறதுக்கு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பாசிப்பருப்பு ஒரு கப்பு நான் எடுத்திருக்கேன். இதில் பாதியை வந்து முதல்ல வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா உங்களுக்கு கலர் மாதிரி வரணும், அதாவது லைட் ப்ரௌன் கலர் வரும். அந்த அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வாசனை வரும். அது வரைக்கும் நல்லா ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு மிதமான தீயில வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ஏன் இப்படி செய்கிறோன்னா, இது வந்து உங்களுக்கு நல்லா குக்கரில் தான் வேக வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வறுக்கிற பருப்பு வந்து நல்லா குழஞ்சி நமக்கு மசிச்சு எடுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். ரெண்டாவது வறுக்கிற பருப்பு ஒரு 4-5 நிமிஷத்துக்கு வறுத்து எடுத்துக்கலாம். அதில் நான் குக்கரில் போட்டு வேக வைக்கும்போது இது நல்லா வெந்திருக்கும், அது வெந்திருக்கும், ஆனால் கொஞ்சம் கடிப்படுத்த மாதிரி இருக்கும். அப்போ பாயசத்தோடு நம்ம சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு நல்லா இப்போ லைட் ப்ரௌன் கலரில் வந்திருக்கு. கரிஞ்சிடக்கூடாது, அதை மட்டும் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ப்ரௌனிஸாக வந்த பிறகு நம்ம வேறு ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இருக்கணும். இப்படி வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ மீதி பருப்பையும் நம்ம வறுத்து எடுத்துடலாம். இது ஒரு 3-4 நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து எடுத்துடலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம வாஷ் பண்ணி குக்கரில் தான் வைக்க போகிறோம். அதே மாதிரி ஒரு முழு தேங்காய் நீங்கள் பெரிய தேங்காயாக எடுத்து ஒரு கப்பு ஃபஸ்ட்டு வந்து தண்ணி ஊற்றி நல்லா மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சி எடுத்துட்டு அதை பால் பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. ரெண்டாவது பால், மூணாவது பால் வேண்டாம் நமக்கு. ரெண்டாவது ரெண்டுலேருந்து 2.5 கப்பு தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி அதையும் பால் எடுத்து வச்சுக்கோங்க. நான் இப்போ இந்த பருப்பு ஆறுறதுக்குள்ளே அதையும் நான் அரைச்சி பால் எடுத்து ரெடி பண்ணிடுவேன். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். சாதாரணமாக இது குழந்தைங்களுக்கும் நம்ம வந்து செஞ்சு கொடுத்து ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸு சாப்பிட்ற டைமில் இந்த மாதிரி ஸ்கூல் விட்டு வரும்போது நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுக்கலாம். ஏன்னா இது ரொம்ப ஹெல்த்தியான பாயசமும் கூட. சாதாரணமாக நம்ம பண்டிகை காலங்களில் தான் செய்யணும், விசேஷ நாட்களில் தான் செய்யணும்னு இல்லை. சாதாரணமாகவே நம்ம இதை ரெடி பண்ணி நம்ம எல்லாருமே இதை சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. ஏன்னா தேங்காய் பால் அந்த மாதிரி தான் நம்ம சேர்க்குறோம். பாசிப்பருப்பு இது எல்லாமே நமக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு 4 நிமிஷத்துக்கு இப்போ வறுத்து எடுத்தாச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். இதையும் இந்த பாத்திரத்தில் அப்படியே எடுத்து சேர்த்துட்டு அப்படியே ஆறுனதுக்கு அப்புறமா நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 2-3 தடவை தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு அப்புறமா குக்கரில் தான் நம்ம வேக வைக்க போகிறோம். எப்படி வேக வைக்கிறதுங்கிறத அதுக்கப்புறமா நான் காட்டுறேன். ஃபஸ்ட்டு வெல்லம் வந்து நான் 1.25 கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுடைய இனிப்பு சுவைக்கு பார்த்துக்கிட்டு நீங்கள் அதுக்கு தகுந்தாக்கில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு நான் 1.25 கப்பு அளவு வெல்லம் சேர்த்துருக்கேன்.
ஒரு அரை கப் அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இது வரைக்கும் நான் ஸ்டவ் ஆன் பண்ணல, இப்போ தான் நான் ஸ்டவ் ஆன் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு வெல்லம் நல்லா சூடாகி ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா இதை ஃபில்ட்ரு பண்ணி நம்ம அதுக்கப்புறமா பாசிப்பருப்பு வேக வச்சது கூட நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். இது நல்லா இப்போ ஃபஸ்ட்டு வந்து கரைஞ்சி வரட்டும். இதில் தூசி டஸ்ட்லாம் இருக்கும், அதனால் நம்ம கண்டிப்பாக வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கணும். நல்ல வெல்லமாக இருந்தால் நம்ம அப்படியே கூட ஆட் பண்ணிக்கலாம். இனிப்பு நீங்கள் பார்த்துக்கிட்டு நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ இல்லை கூடுதலாக வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒவ்வொருத்தருக்கும் இனிப்பு கூடுதலாக பிடிக்கும், சில பேருக்கு கொஞ்சம் கரெக்டாக இனிப்பு இருக்கிற மாதிரி பிடிக்கும். அந்த மாதிரி உள்ளவங்க அதுக்கு தகுந்தாக்கில் பார்த்துக்கிட்டு நீங்கள் உங்களுடைய தேவைக்கு தகுந்தாக்கில் இனிப்பு நீங்கள் சேர்த்துக்கோங்க. பாத்திரத்துலலாம் டைம் எடுக்கும், குக்கரில் தான் வேக வச்சு பாசிப்பருப்பு நம்ம எடுக்கிறதுனால ஈஸியாக பண்ணிடலாம். இப்போ கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அதுக்கப்புறமா இதை ஸ்டவ்வில் இருந்து மாற்றிட்டு இப்போ குக்கரை வச்சு நம்ம அடுத்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ குக்கரை வச்சுட்டு இந்த கப்புக்கு தான் நம்ம மெஷர்மெண்ட் எடுத்தோம். அதனால் இந்த கப்புக்கு நான் 2 கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி கொஞ்சம் கூடுதலாக இருந்தாலும் பரவாயில்ல, பாசிப்பருப்பு முழுகுத அளவுக்கு நமக்கு தண்ணி கண்டிப்பாக இருக்கணும். நான் 2 கப்பு தண்ணி சேர்க்குறேன். இப்போ தண்ணி சூடாயிருச்சு. இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற பாசிப்பருப்பை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம் குக்கரில். இதில் பால் சேர்க்குறத விட உங்களுக்கு தேங்காய் பால் சேர்த்து செஞ்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ குக்கரை மூடிடலாம். தண்ணி கூடுதலாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம கொஞ்சம் அதை வந்து ஃபில்டர் பண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா அதை நம்ம மசிச்சு தான் எடுக்க போகிறோம். இப்போ ஆவி வந்ததுக்கப்புறமா இப்போ ஆவி வந்துருச்சு. இப்போது வெயிட்டை போட்டுடலாம். ஸ்டீம் வந்துருச்சு, வெயிட் போட்டுடலாம். இது ஒரு 2 விசில் வந்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ 1 கப்பு திக்கான பால் நான் எடுத்திருக்கேன். அதே மாதிரி இது 2 கப்புக்கு தின்னான பாலும் நான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு பெரிய காயாக மட்டும் எடுத்துக்கோங்க. நான் இந்த மாதிரி தேங்காய் பால் வச்சு செஞ்சால் தான் இந்த பாயாசம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம பருப்பு இப்போ வெந்துட்டுருக்க டைமில் எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
இப்போ நம்ம குக்கர் வந்து பாசிப்பருப்பு வச்சு 10 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு, ரெடி ஆயிடுச்சு. 2 விசில் வந்து நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணியிருந்தேன். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணலாம். இந்த மாதிரி உங்களுக்கு பாசிப்பருப்பு நல்லா வெந்து வந்திருக்கணும். நான் இப்போ குக்கரில் தான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். இதை நல்லா இப்படியே மசிச்சு விட்டுக்கலாம். தண்ணி நம்ம வச்ச அளவு எல்லாமே சரியாக இருக்குது. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் இப்போ ஸ்டவ் எதுவும் ஆன் பண்ணவே இல்லை.
இந்த மாதிரி வெந்திருக்கணும். இதில் ஒரு சில பருப்பு வந்து உங்களுக்கு தெரியும். இந்த இப்போ பார்த்தீங்கன்னாவே தெரியும், இந்த பருப்பு தெரியுதா உங்களுக்கு? இது வந்து ரெண்டாவது நம்ம வறுத்து போட்ட பருப்பு. இது உங்களுக்கு பாயசம் சாப்பிடும்போது கொஞ்சம் கடிப்படுத மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நான் 2 ப்ராசஸாக உங்களுக்கு வறுத்து காமிச்சேன். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணிடலாம். இப்போது நம்ம வெல்லம் ரெடி பண்ணி வச்சுருக்கிறத அப்படியே இதில் வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். ஏதாவது டஸ்ட் அந்த மாதிரி இருக்கும், அதனால் இனிப்பு மட்டும் உங்களுக்கு நீங்கள் பார்த்துக்கிட்டு சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து இனிப்பு கொஞ்சம் அளவாக தான் பிடிக்கும். அதனால் நான் பார்த்து இந்த அளவு தான் நான் சேர்த்துருக்கேன். வெல்லம் சேர்த்த உடனே பாருங்கள், அப்படியே அழகாக சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பாசிப்பருப்பு கூட நல்லா முதல்ல உள்ளது நல்லா நம்ம வந்து வறுத்து போட்டது நல்லா குழஞ்சி அழகாக வெந்து வந்திருக்கு. செகண்டு போட்டது அது உங்களுக்கு அப்படியே தென்படுறது உங்களுக்கே தெரியும் பார்க்கும்போது பாயசத்தில். இது ஒரு 2-3 நிமிஷத்துக்கு இருக்கட்டும், நல்லா கொதித்து வரட்டும். அப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் பாலையும் சேர்த்துடலாம். இப்போது நம்ம நெய் 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துடலாம். இப்போது 3 டேபிள் ஸ்பூன் தேங்காய் வந்து இந்த மாதிரி பல்லு பல்லாக இருக்கணும். இதை மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை நெய்யில் அப்படியே ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துடலாம். இது கொஞ்சம் நிறம் மாதிரி வந்ததுக்கப்புறமா அதுக்கப்புறமா முந்திரி பருப்பும் நம்ம அதோட சேர்த்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து வறுத்து எடுத்துடலாம். இது போட்டால் நல்லா பாயசத்தில் சாப்பிடும்போது நல்லா கடிப்படும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். இப்போது முந்திரி பருப்பு அதையும் சேர்த்து இது கூடவே அப்படியே வறுத்து எடுத்துடலாம். ஏலக்காய் ஒரு 4 ஏலக்காய் எடுத்து இடித்து வச்சுருக்கேன், நான் தட்டி வச்சுருக்கேன். அதையும் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு இது சுக்கு பொடி வந்து ஒரு அரை ஸ்பூன் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ பாயசத்தில் வந்து சேர்க்கும்போது உங்களுக்கு எப்படின்னு சொல்லி காட்டுறேன் நான். இந்த மாதிரி நல்லா கலர் மாதிரி பொன்னிறமாக ஆனதுக்கப்புறமா நம்ம அப்படியே மாற்றி எடுத்துகிட்டு இப்போது உங்களுக்கு 2-3 நிமிஷம் நான் சொன்னேன். இப்போ 2-3 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம தேங்காய் பால் ரெடி பண்ணி வச்சுருக்கிறத சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம 2 கப்பு தேங்காய் பால் தின்னான பாலாக சேர்த்துக்கலாம். இந்த டைமில் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஸ்டவ்வை குறைச்சி வச்சுட்டு மிதமான தீயில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது ஒரு 2-3 நிமிஷத்துக்கு இருக்கட்டும். கொஞ்சம் திக்காகி வரணும். அதுக்கப்புறமா நம்ம திக்கான பாலை சேர்த்துக்கலாம். என்னோடய வெல்லம் நான் கடையில் வாங்கியிருக்கிற வெல்லம் வந்து நல்லா பாகு வெல்லமாக இருக்கிறதுனால இந்த கலரில் இருக்குது. ஒவ்வொரு கலரை பொறுத்து உங்களுக்கு அந்த பாயசத்தினுடைய கலர் வந்து இப்போது வந்து நல்ல கலராக இருந்ததுன்னா இந்த மாதிரி கலர் வரும். இல்லை வெள்ளையாக கொஞ்சம் வெல்லம் இருந்ததுன்னா கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி வரும். இதில் கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். வாசனையும் சூப்பராக இருக்குது. அந்த பாசிப்பருப்பில் செய்கிறதே தனி டேஸ்ட்டு தான். நெய் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு.
இது வந்து திரிஞ்சு போயிடும்னு சொல்லி நினைக்க வேண்டாம். நம்ம வந்து இப்போ அதை கொஞ்சம் தின்னான பாலாக தான் நம்ம ஊற்றிருக்கோம். ரெண்டாவது பால் தான் ஊற்றிருக்கோம். அப்போ நம்ம வந்து ஸ்டவ்வை குறைச்சி வச்சு கொஞ்சம் திக்காக வர வர வரைக்கும் நம்ம நல்லா வந்து கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ இந்த மாதிரி உங்களுக்கு நான் ஒரு 5 மினிட்ஸ் வச்சுருக்கேன் நான். இந்த மாதிரி நல்லா வந்து திக்காகவும் வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் பால் ஃபஸ்ட்டு பாலை நம்ம வந்து சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது ஒரு 5 மினிட்ஸ் இருக்கணும். இந்த டைமில் நம்ம ஏலக்காய் பொடி, சுக்கு பொடியெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் நான் சுக்கு பொடி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அப்படியே வறுத்து வச்சுருக்கிற தேங்காய் முந்திரி பருப்பையும் நம்ம சேர்த்துடலாம். பாசி பருப்பில் யூஸ்ஃபுல்லாக நீங்கள் வந்து பால் ஊற்றி செஞ்சுருப்பீங்க. தேங்காய் பால் திக்கான பாலாக நீங்கள் கூட ஊற்றி செஞ்சுருக்கலாம். ஆனால் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 2 to 3 மினிட்ஸில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான பாயசமும் ரெடி ஆயிரும். அரை ஸ்பூன் ஏலக்காய் பொடியையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாயசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ இந்த பவுலில் அப்படியே நான் மாற்றி எடுத்துக்கிறேன் பாயசத்தை.
நம்ம இது எப்போனாலும் நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். பண்டிகை காலங்கள்லேயும் நம்ம செஞ்சு சாமிக்கு பிரசாதமாக நம்ம வச்சு கும்பிடலாம்.
அனைவருக்கும் ஓணம் பண்டிகை நல்வாழ்த்துக்கள். இந்த ஓணம் பண்டிகைக்கு கண்டிப்பாக நீங்கள் இந்த பாசிப்பருப்பு பாயாசம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப நல்லா சூடாகவே இருக்குது. நீங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. உங்கள் இல்லங்களில் சமையல் மணம் மலரட்டும்.